திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுதகடலே போற்றி, நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. அன்பர்களே, 4, 5, 6 திருமுறைக்கு தேவாரம்னு பேரு. அந்த தேவாரத்தில் 5ஆம் திருமுறைக்கு திருக்குறுந்தொகை என்ற இலக்கணத்தில் நாவுக்கரசு பெருமான் பாடியிருக்காருங்க. தென்கரை திருவாரூர் பெருமானை பற்றி பாடியிருக்கும் போது, எப்போதும் இறையும் மறவாது நீர் முப்போதும் பிரமன் தொழ நின்றவன். செப்போதும் பொன்னின் மேனி அப்படின்னு எல்லா ஓதுவாமத்திலும் பாடுறாங்க, பாடியிருக்காங்க. ஆனால் அதை எப்படி பிரிக்கலான்னா, செப்பு ஓது அம்பொன் இன்மேனி இப்படி பிரிக்கணுங்க. செப்போதும் பொன்னின் மேனி அப்படி சொல்றதை காட்டிலும் செப்பு பெருமானுடைய திருப்புகழை செப்பு பேசு, ஓது இந்த தேவாரத்தை பாடி கொடுத்துருக்க இல்லையா, தினந்தோ நாளும் ஓது. அம் அழகு, அவன் எப்படிப்பட்டவன், அழகுக்கெல்லாம் அழகானவன், அம்பொன் மேனியன். சரியா? அம்பொன் இன் இனிமையானவன், இன்மேனி, அந்த திருமேனியை பார்க்கும் போதே நமக்கு ஞானப்பால் வரும். சரியா? பால்தொரு மேனியர் அப்படி இன்மேனி சிவன் அவன். அப்படி சிவனை எப்போதும் நினைந்து நமச்சிவா என்று எழுந்து திருமுறைகளை ஓதி அதிகா வைகரையிலே பூசை சிவபூசையை செய்து அவன் புகழை பேச பெரிது மினியாய் நீன்னு சொல்லுவாங்க இல்லையா அப்பர் சுவாமி. அதுபோல அவருடைய முறுவல் முகத்தை முத்தா உந்தன் முகவொளி நோக்கி முறுவல் நகைக்கான அத்தா சால ஆசைப்பட்டேன்னு சொல்லுவார். பெருமானுடைய பெருமைகளை பேசி அவருடைய தேவாரங்களை திருமுறைகளை ஓதி அழகான பொன்னார் மேனியுடைய பொன்மேனியனை நினைந்து நினைந்து உருகி அண்ணாமலையனை இன்மேனி இனிமையை தரக்கூடிய மேனி பால்தரு மேனியன் சிவன். அப்படிப்பட்ட பெருமைகள் எல்லாம் உரியவன், அருமைப்பாடுடையவன். கேழில் பரஞ்சோதி கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ என்று திருவெம்பாவையில சொல்லுவாங்களே, அந்த போல ஒப்பில்லாதவன், ஒப்பற்றவன் அண்ணாமலை தான். ஒப்பற்ற ஒருவன், ஒருவன் என்னும் ஒருவன். எனவே ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு பட்டினத்தார். நினைந்திருந்தேன் ஒன்றே துணிந்தொழிந்தேன், ஒன்றே என் உள்ளத்தின் உள்ளடைத்தேன், ஒன்றே கான் கங்கையான் திங்கட்கதிர்முடியான் பொங்கொழி சேரங்கையர்க்கு ஆளாம் அது. காரைக்கால் அம்மையார்.
ஒருவன் என்னும் ஒருவன் காண்க மாணிக்க வாசக பெருமான். இப்படி ஞானாசிரியர் நமக்கு ஒன்றே பரம்பொருள், அவன் அர்த்தநாரியாக இருக்கிறான், அம்மையப்பனாக இருக்கிறான், உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகியவனாக இருக்கின்றான் என்று பெருமானை தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லா என்று பெருமான்கிட்டே கேட்கின்ற உரைப்பு மிக்க தொண்டர்களாக வாழ்ந்தால், ஊக்கத்தோடு திகழ்ந்தால், ஓதுகாதல் உரைப்பின் நெறி நின்றால் ஒரு சின்ன துயர் கூட இல்லாமலே இந்த பூ உலகத்திலே பேரின்பமாக வாழலாம் அன்பர்களே. இதை தெரிந்தவர்கள் திருநீறு கலையாமல் பார்த்துக் கொள்வார்கள். கங்காளன் பூசும் கவச்ச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வார்கள். கண்டமணி கட்டிக்கொண்டு யமபயமற்று வாழ்வார்கள். யமன் வந்து வணங்கிட்டு போவான் கழுத்துல கண்டமணி இருந்தா, சரியா? அப்ப யமனுக்கே பயம் இல்லைன்னு சொன்னா வேற யாருக்கு அச்சம் இருக்க போகுது சொல்லுங்க? அதை தான் இங்க சொல்றாரு. நிறைவான அந்த அடியில ஒரே பாட்டுக்கு எவ்வளவு விளக்கம் போகுது பாருங்க. அப்போதைக்கு அஞ்சல் என்னும் ஆரூரனே. அப்போதைக்கு, எப்போதைக்கு? இந்த உடம்பை விட்டு உயிர் போகும்போது உன் கூட யாரும் வரமாட்டாங்கடா. நீ சேர்த்து வச்ச சொத்து, சுகம், பந்தம், பாசம், அண்ணன், தம்பி, அக்கா, புள்ள ஒன்னும் வராது. எது வரும்? அப்போதைக்கு அஞ்சேல் என்னும் ஆரூரனே. ஆரூர் பெருமான் வருவார், அஞ்சேல் என்று வருவார். நினைந்து நினைந்து உருகணியே, சிவா சிவான்னு ஓதிக்கிட்டே இருந்தியே, திருமுறை பாடிக்கிட்டே இருந்தியே, பெருமான் புகழை பேசிக்கிட்டே இருந்தியே, இதனுடைய புகழ், இதனுடைய புண்ணியம் எல்லாம் எப்ப கிடைக்கும்னு சொன்னா, இந்த உடம்பை விட்டு உயிர் போகின்ற பொழுது. அதுதான் ஞானசம்பந்த பெருமான் கூட அற்புதமா திருவையாறு பதிகத்திலே சொல்லுவாரு. புலனைந்து பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேல் உந்தி. ஐன்னா சளி, கபம் வந்து அப்படியே குரல் வளைய பிடிச்சி முறுக்குமா உயிர் போகும்போது. உயிர் போயிட்டு வந்துன்னு இருக்கும். அப்ப வருவாரா சாமி, அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில். அது எப்படிப்பட்ட கோயில் தெரியுமா? காலில் சிலை கட்ட மகளிர்லாம் ஆடி பாடி ஜல் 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 வள வருவாங்க. வள வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழை என்றெஞ்சி சில மந்தி அளமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே. எனவே இந்த ஒரு பாட்டுங்க, எப்போதும் இறையும் மறவாது நீர் முப்போதும் பிரமன் தொழ நின்ற பிரம்மன் படைத்தல் தொழிலை செய்கின்ற பிரம்மனே தொழ நின்று எப்போதும் அருமறையான் சென்னிக்கு அணியாமடி அரவணையான் சிந்தித்து அரற்றுமடி சரவணத்தான் கைத்தொழுது சாருமடி. இந்த உலகத்துல நீங்க யாரெல்லாம் சாமின்னு சொல்றீங்களோ அத்தனை பேரும் சிவபூசை பண்ணிட்டு இருக்கும் போது நீங்க பண்ணணுமா வேணாவா? இதுதான் கேட்கிறார் அப்பர் சுவாமி நம்மள. எப்போதும் இறையும் மறவாது நீர் முப்போதும் பிரமன் தொழ நின்றவன் செப்பு, அந்த செப்போதும் பொன்னின் மேனின்றத செப்பு ஓது அம்பொன் இன்மேனி சிவன் அவன் அப்போதைக்கு. எப்போதைக்கு? இந்த உடம்பு விட்டு உயிர் போகும்போது யமன் வந்துடக்கூடாதுங்க. கோவாய் முடுகி அடுதிரல் கூற்றம் கொமைப்பதன் முன் பூவாரடிச்சுவடு என் மேல் பொறித்துவை அப்படின்னு அப்பர் சுவாமி கேட்கிறாரு. அப்ப கோபமா வருவானா யமன், அடிச்சு அடிச்சு கூட்டின்னு போவானா இந்த உயிரை. சரியா? அப்போதைக்கு அஞ்சல் என்னும் ஆரூரனே ஆரூர வந்தரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை.